விட்டுட்டு போனாங்க, ஆனா கனவில் வந்தாங்க. இது ஒரு கனவில்ல, இது உன் மனசு அழுதது. ஒன்னு, பிரிவு நடந்த நாளே கதை முடிஞ்சிடல. அந்த நாளில் அவர்கள் போனார்கள். ஆனா உன் மனசு அன்னைக்கு அவர்களை அனுப்பவே இல்லை. உடல் பிரிந்தது, உறவு முடிந்தது. ஆனா பழக்கம், பாசம், நம்பிக்கை, கனவுகள் இவையெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நல்லா இருக்கும்னு மனசுக்குள்ள தங்கிவிட்டது. அதனாலதான் மூளை சொல்றது, பகலில் முடியல, இரவிலாவது அவங்கள உனக்கு காட்டட்டுமா? இரவிதான் கனவு வரும் நேரம். ஏன்? பகலில் நீ சிரிக்கிற மாதிரி நடிப்ப, பிஸியா இருக்கிற மாதிரி நடிப்ப, ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி நடிப்ப. ஆனா இரவில் முகமூடியெல்லாம் கீழே விழும். அப்போ உன் மனசு தன்னோட உண்மையான முகத்தோட வெளியே வரும். அந்த உண்மைதான் கனவா மாறும். அதனாலதான் அவர்கள் கனவுல வரும்போது எல்லாம் ரியலா தோணும். அவர்களின் குரல் கூட கிளியரா இருக்கும். மூளை என்ன பண்ணுது தெரியுமா? மூளை ஒரு விசித்திரமான விஷயம். அது வலியை குறைக்க மெமரிய கிஃப்ட் மாதிரி காட்டும். உனக்கு அவர்கள் இல்லாம வலிக்குதா? சரி, ஒரு நிமிஷம் அவர்களை திரும்ப கொண்டு வரேன். அந்த ஒரு நிமிஷம்தான் கனவு. ஆனா நீ எழுந்ததும் அந்த கிஃப்ட திரும்ப பறிக்கும்போது வலி இரட்டையாகும். சொல்லாம போன வார்த்தைகள். இதுதான் எல்லாத்தையும் விட டீப். சொல்லாத I miss you, சொல்லாத சாரி, சொல்லாத ப்ளீஸ் don't go, சொல்லாத என்னால உன்னை மறக்க முடியல. இந்த வார்த்தைகளெல்லாம் உன் தொண்டையில் அடைந்து இதயத்தில் உறைந்து கனவுலதான் வெளியே வரும். அதனாலதான் கனவுல அவர்கள் அமைதியா பார்த்து சிரிப்பாங்க. அதுவே ஒரு வலி. ஏன் சில வருடங்கள் கழிச்சும் கனவு வரும்? டைம் எல்லாத்தையும் ஹீல் பண்ணும்னு சொல்வாங்க. அது பொய். டைம் மறைக்குது, ஹீல் பண்ணல. ஒரு ஸ்மெல், ஒரு சாங், ஒரு தேதி, ஒரு மழை, ஒரு இடம், இவையெல்லாம் மனசுக்குள்ள புதைச்ச நினைவுகளை திடீர்னு கிளறிவிடும். அப்போ மூளை சொல்றது, இதோ நீ மறந்த மாதிரி நடிச்ச அந்த மனிதன். ஆறு, இது பலவீனமில்ல. நீ இன்னும் அவர்களை கனவுல பாக்கறதுனால நீ வீக்குன்னு அர்த்தமில்ல. அதுக்கு அர்த்தம் நீ உண்மையா நேசிச்ச, நீ போலியா காதலிக்கல. ஆழமா நேசிச்ச மனசுதான் இப்படி வலியோட கனவுகளைக் காணும். கனவு வந்த பிறகு மனசு ஏன் சிதறும்? ஏன்னா கனவுல அவர்கள் உன்னோட இருந்தாங்க, ரியல் லைஃப்ல இல்ல. அந்த கேப் தான் உள்ளத்தை சிதைக்கும். அந்த சிதறல் சொல்றது, நீ இன்னும் அந்த பிரிவுக்கு உன் முழு இதயத்தையும் கொடுக்கல. எட்டு, அப்போ இதுக்கு முடிவு எப்போ? ஒரு நாள் வரும், அவர்கள் கனவுல வரமாட்டாங்க. அன்னைக்கு நீ சந்தோஷப்பட மாட்ட, அமைதியா இருப்ப. அப்போதான் புரியும், நான் அவர்களை மறக்கல, நான் என்னை மீட்டுக்கிட்டேன். கடைசி உண்மை, ரொம்ப டீப். விட்டுட்டு போனவர்கள் நம் கனவுல வர்றது அவர்கள் நம்மை நினைப்பதால இல்ல, நாம் அவர்களை நம் மனசுல இன்னும் உயிரோடே வைத்திருக்கிறதால.